இந்தியாவில் இருக்கிற நம்மள மாதிரியான ஆட்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி தேவைப்படுது அப்படின்னா நம்ம யாருக்கிட்ட போய் நிற்போம்? நம்ம சுற்றி இருக்கிற ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஸ், அடுத்து நம்ம உண்மையாக நேசிக்கிற நம்ம நண்பர்கள், எல்லாத்துக்குமே இவங்ககிட்ட தானே போய் நிற்போம். அந்த மாதிரி தான் நான் சொல்ல போகிற இந்த கிரைம் ஸ்டோரியில் சொந்தக்காரங்க தானே நம்ம குழந்தைங்களை பார்த்துக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சு விடப்பட்ட ரெண்டு சிறுமிகளுக்கு என்ன நேர்ந்தது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல சொல்ல போகிறேன். இது விழுப்புரத்தில் நடந்த உண்மையான ஒரு சம்பவம். இந்த கிரைம் ஸ்டோரியை கேட்டதுக்கப்புறம் ஒரு செகண்ட் இவங்ககிட்ட நம்பி நம்ம குழந்தைங்களை விடலாமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதுதான் இந்த வீடியோடைய வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, நேரடியாக இந்த சம்பவத்துக்குள்ள போயிடலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் தேவர்குளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் கோமதின்னு ஒரு பெண், அவங்களுக்கு இருபத்தி ஏழு வயசுல கிராமத்தை சேர்ந்தவங்க தான். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா முடிவு பண்றாங்க. பக்கத்தூரை சேர்ந்த ஒருத்தருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க கூலி வேலை செய்யறவங்க தான். கோமதி, கோமதியுடைய கணவன், இவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லா ஆரம்பிச்சிருக்குது. அதோட அந்த அன்பின் வெளிப்பாடா ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு ஏழு வயசு, ஒரு பெண்ணுக்கு அஞ்சு வயசு. இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ அவங்க வீட்டுக்காருக்கு குடிப்பழக்கம் ரொம்ப அதிகமாயிருது. அவரு சரக்கு போட்டு வந்து தினமும் கோமதியை அடிக்க ஆரம்பிக்கிறார். அதனால சொல்லி சொல்லி பாக்குறாங்க, அவர்னால குடியை விட முடியல. அதனால கோமதி என்ன முடிவு பண்றாங்கன்னா, இதுக்கப்புறமும் இவர்கிட்ட நம்ம குடும்பம் நடத்தணும்னா நம்ம செத்து போயிடுவோம், அதனால நம்ம வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு கோமதி கோச்சிக்கிட்டு தன்னுடைய பெண் குழந்தைகளை, ரெண்டு பெண் குழந்தைகளையும் அழைச்சிக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஒரு கட்டத்துல இதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ரெண்டு குடும்பமும் பேசி மியூச்சுவலா இவங்க டிவோர்ஸ் வாங்கிடுறாங்க. கோமதி இப்ப அவங்க அப்பா வீட்லயே இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கிராமத்துல இருக்கிற அந்த அப்பா அம்மா என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம பொண்ணுக்கு சின்ன வயசு தான், டிவோர்ஸ் ஆகும்போது அந்த கோமதிக்கு வெறும் முப்பத்தொரு வயசு, இன்னும் நான் வாழ்க்கையில நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது, வாழ்க்கையில இப்படி தனியாவே இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முயற்சி எடுக்கிறாங்க. அது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒண்ணு. அதுவும் கிராமத்துல இருக்கிற பெரியவங்களுக்கு இந்த மென்டாலிட்டி வந்திருக்குங்கிறது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒண்ணு. அவங்க பண்ண மிகச்சிறந்த விஷயங்கள்ல இது ஒண்ணு. கோமதிக்கு சரியான வரன் தேடுறாங்க. ரெண்டாவது கல்யாணம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம் தானே. அந்த மாதிரி ரெண்டாவது கல்யாணத்துக்கு அக்செப்ட் பண்ற ஒரு நல்ல மாப்பிள்ளைய அவங்க தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. கல்யாணத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. மாப்பிள்ளை சைட்லேருந்து ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வைக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா அந்த பொண்ணுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்தாங்கல்ல, அந்த பெண் குழந்தைகளை வீட்டுக்கு கூட்டி வரக்கூடாது, அவங்க உங்க கூடவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பேசுறாங்க. இதை இந்த குழந்தைகளுடைய தாத்தா பாட்டி ஒத்துக்கிறாங்க. இதுதான் அவங்க பண்ண பெரிய தப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறுமணம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா அந்த மறுமணத்துக்கு ஒத்துக்கிற கணவன் அந்த குழந்தைகளையும் சேர்த்து அவங்க அக்செப்ட் பண்ணாதான் அந்த வாழ்க்கை சரியா இருக்கும். அந்த மாதிரி அவங்க முடிவு எடுக்காத பட்சத்துல இந்த மறுமணத்தை பத்தி யோசிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு இந்த கேஸை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கு தோணுது. அந்த அம்மா ஒருவேளை என்னுடைய குழந்தைகளை நீங்க ஏத்துக்கலன்னா அந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்திருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு இவ்வளவு பெரிய அதிர்ச்சியான விஷயம் நடந்திருக்காது அப்படின்னு எனக்கு ஒரு விஷயம் பட்டுச்சு. சரி, இப்போ என்ன பண்றாங்கன்னா அந்த கோமதி அப்படி எந்த முடிவும் எடுக்கல. சரி ஓகே அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பெண் குழந்தைகளையும் அப்பா அம்மாட்ட விட்டுட்டு அவங்க கல்யாணம் பண்ண புருஷன் கூட போயிடுறாங்க. இவங்க பாண்டிச்சேரியில போயிட்டு ஒரு சின்ன வீடு எடுத்து தங்கி இவங்களும் கூலி வேலை தான் செய்யறாங்க. இவங்க வாழ்க்கையை அப்படியே ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இந்த கிராமத்துல வளர்ந்த பெண் குழந்தைகளை பக்கத்துல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துறாங்க. பெண் குழந்தைகள் அங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. தாத்தா பாட்டியும் கூலி வேலை செய்யறவங்க காலையிலேயே சாப்பிட்டு இந்த குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போயிட்டு திரும்பி எப்போ வருவாங்க அப்படின்னா சாயங்காலம் ஆறு மணி ஏழு மணிக்கு தான் தாத்தா பாட்டி ரெண்டு பேர் வருவாங்க. அது வரையும் சின்ன பெண் குழந்தைங்க, அப்போ அவங்களுக்கு வயசு ஏழு வயசு ஒரு குழந்தைக்கு, அஞ்சு வயசு ஒரு குழந்தைக்கு. அந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு மதிய சாப்பாடு அங்கே சாப்பிட்டு சாயங்காலம் வந்து வீட்டை சுற்றி விளையாடுவாங்க. ஒரு ஏழு எட்டு மணிக்கு தான் தாத்தா பாட்டி வருவாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் தான் தன்னோட சொந்த வீட்டுக்கு வருவாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது தாத்தா பாட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரி சின்ன பிள்ளைங்களா இருக்குது, தனியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இவங்க சொந்தக்காரங்க சுத்தி இருந்திருக்காங்க. ஆஹ் பெரியம்மா, பெரியப்பா, மாமா, அத்தை, பங்காளிங்கன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை சுத்தி இருக்கிற எல்லா சொந்தக்காரங்கிட்டையும் என் பேத்திங்க ரெண்டு பேருமே ஸ்கூல் விட்டு வந்தோடனே இங்கே தான் விளையாடுவாங்க, எல்லாருமே பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்பி அந்த தாத்தா பாட்டி போயிருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த குழந்தைங்க என்ன பண்றதுன்னு தெரியாம ஆஹ் எல்லார் வீட்டுக்குமே போய் விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாருமே சொந்தக்காரங்க, எல்லாருமே கூப்பிடுவாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படையில குழந்தைங்க போய் எல்லா வீட்டுக்கும் கேஷுவலா போறது உண்டு. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டுல பதினெட்டு வயசு பையன் ஒருத்தன் இருக்கான். அந்த பையன் இந்த மூத்த பெண் குழந்தை இருக்குல்ல, ஏழு வயசு, அந்த பெண் குழந்தைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு பாலியல் துன்புறுத்தலை பண்ணியிருக்கான். அந்த பெண் வந்து பயந்து அழுதுருக்கு. அவன் அவனுடைய இச்சை முடிஞ்ச உடனே அந்த குழந்தைகிட்ட நீ எங்கேயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி அனுப்பிச்சிருக்கான். அவனுக்கும் உள்ளுக்குள்ள ஒரு பயம், இது எங்கேயா போய் சொல்லி நாளைக்கு பெரிய பிரச்சனை ஆயிருமோ அப்படின்னு. ஆனா அந்த குழந்தைக்கு இதை போய் எங்க சொல்றது, யார்கிட்ட சொல்றது அப்படின்னு தெரியாம பயந்து அதை எங்கேயும் சொல்லாம அப்படியே விட்டுருக்கு. இது அடுத்த நாள் வரைக்கும் காத்திருந்த இந்த பையனுக்கு அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. இந்த பொண்ணு எங்கேயும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பொண்ணை கூப்பிட்டு அதே மாதிரி வேட்டையாடி இருக்கான். அந்த பொண்ணு மறுபடியும் அதை யார்ட்டையும் சொல்லலை. அதுக்கப்புறம் அவனுக்கு துணிச்சல் அதிகமாகி அந்த பெண் குழந்தையோட தங்கச்சி இருக்குல்ல அஞ்சு வயசுல, அந்த குழந்தையையும் கூப்பிட்டு அதே மாதிரி அவன் அந்த பெண்ணை வந்து நாசம் பண்ணியிருக்கான். இந்த ரெண்டு பேரையும் எப்படி நாசம் பண்ணவன் அவனுடைய அண்ணன், சொந்த அண்ணன்கிட்டையும் அந்த தகவலை சொல்லியிருக்கான். இப்போ மறுபடியும் அந்த அண்ணனும் அந்த ரெண்டு பெண் குழந்தைகளையும் கூப்பிட்டு இந்த மாதிரி நாசம் பண்ணியிருக்கான். இந்த விஷயம் அப்படியே வெளியில ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. இவங்க வந்து விளையாட போற இடங்கள், அந்த பசங்க ஒயின் ஷாப்புக்கு போற இடங்கள்ல இந்த மாதிரி பெண் குழந்தைகளை இவங்க நாசம் பண்ண விஷயத்த சொல்லி அதை சந்தோஷமா சிரிக்கும் போது அதை கேட்டுட்டு இருந்த பக்கத்துல இருந்த மாமா, தாத்தா, இந்த மாதிரியான ஆம்பளைங்க பல்வேறு வயசு இதுல பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வயசு தரப்புல இருக்கிறவங்களுக்கும் செயின் மாதிரி ஒவ்வொரு ஆண்களுக்கா அந்த தகவல் பரவி அந்த ரெண்டு பெண் குழந்தைகளையும் மாறி மாறி இப்ப நாசம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, மாசக்கணக்கில் கூடாது, ரெண்டு வருஷமா இது வந்து தொடர்ந்து இருக்குது. அஞ்சு வயசுல ஆரம்பிச்ச அந்த ரெண்டாவது பெண் குழந்தைக்கு ஏழு வயசு, இப்ப ஏழு வயசுல இருந்த மூத்த பெண் குழந்தைக்கு ஒன்பது வயசு. இந்த ரெண்டு வருஷமும் படாத பாடு இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் பட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு வருஷத்துல கல்யாணம் ஆகி போன அந்த அம்மா இருக்காங்களா கோமதி, அந்த அம்மா எனக்கு என்ன, எனக்கு புதுசா ஒரு வாழ்க்கை கிடைச்சிச்சு அது போதும்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு நாள் கூட திருப்பி வந்த பார்க்கவே இல்லை. நீங்க உங்களுக்கு ஒருவேளை தோணலாம், வீட்டுல தாத்தா பாட்டி இருந்தாங்களே அவங்களுக்கு கூட தெரியலையா அப்படின்னு. அவங்களுக்கும் தெரியல அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயம், கொடுமையான விஷயம் கூட. ஒருவேளை அம்மா வந்திருந்து அம்மா அங்க இருந்திருந்தா இந்த குழந்தைங்களை குளிப்பாட்டும் போது அவங்களுடைய பாடியில இருக்கிற அந்த சேஞ்சஸ் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குழந்தைங்க மனசு விட்டு பேசியிருப்பாங்க. ஆனா இப்போ அந்த குழந்தைங்களுக்கு அப்படி ஆப்ஷனே இல்லைங்கிறதுனால யார்கிட்ட சொல்றதுனே தெரியல, தாத்தா பாட்டிக்கும் தெரியல, பாட்டிக்கு சுத்தமா தெரியல. ஒரு ஆறு மாசம் கழிச்சு இந்த தாத்தா வெளியில போயிட்டு அவர் ஒயின் ஷாப்புக்கு போகும்போது அவருக்கு இப்படி தன்னுடைய பேத்திகளை அவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற தகவல் இப்ப தாத்தாவுக்கு தெரிய வந்தோடனே தாத்தா என்ன பண்றாருன்னா எமோஷனல் ஆகி வீட்டுக்கு வந்து அருவா எடுத்துட்டு அந்த யாரெல்லாம் அப்படி சீரழிச்சாங்களோ அவங்கெல்லாம் போயிட்டு வெட்டுறதுக்கு போறாரு. நேராக அடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு போல்டா கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் வந்து எல்லாருமே தூக்குறாங்க. இப்படி தானே நீங்க நினைக்கிறீங்க, இப்படிதான் நான் நினைச்சேன், இந்த இது தாத்தாவுக்கு தெரிஞ்ச உடனே இதெல்லாம் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு நினைச்சு இந்த கிரைம் ஸ்டோரியை நான் படிக்கும்போது அது என்ன நடந்திருக்குன்னா, அந்த தாத்தாவுக்கு தெரிஞ்ச உடனே அந்த தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கான். அந்த தாத்தாவுக்கு இப்போ நியர்பை எழுபது வயசுக்கிட்ட. அவருக்கு என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கு அவருக்கு கொஞ்சம் வருடங்களா காமம் அவருக்கு கிடைக்கல. இப்போ என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா, இந்த பேத்தியை யார் யாரோ யூஸ் பண்றாங்களோ நம்ம ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேத்திகளை இந்த தாத்தாவும் கேடுகட்ட அயோக்கியனும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இந்த குழந்தைங்களுக்கு இப்போ என்ன நிலைமைன்னா, வீட்டுக்கு வெளியில போனா சொந்தக்காரங்க எல்லாருமே பகல்ல டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ள அந்த தாத்தா வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். பாலியல் இச்சைகளை தீர்த்துக்கொள்ள அந்த குழந்தைங்களை பயன்படுத்தியிருக்கான். இப்படியே போய் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துல என்ன ஆச்சுன்னா, இந்த விஷயம் வெளியில தெரியவே இல்லை அப்படின்னா புதுசு புதுசா அந்த ஆண்கள்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க அந்த குழந்தைங்களை வச்சு. எப்படின்னா கூட்டு பாலியல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க குழந்தைங்களை வச்சுட்டு. நிறைய பேர் இப்படி அட்டன் பண்ணி சொல்றதுக்கே வந்து அவ்வளோ வெக்கமாகவும் அவ்வளோ அருவருப்பாகவும் அவங்கெல்லாம் இவங்கெல்லாம் என்ன மனுஷங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஆன காரியங்களை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப ரெண்டு குழந்தைகளும் ரொம்ப பலவீனமாகி ஒரு கட்டத்துல வந்து ஓவர் ப்ளீட் ஆகி நடக்க முடியாம அங்கங்க சோர்ந்து சோர்ந்து விழுகிறதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ டிப்ரெஷன்லையும் உடல் பாதிப்புலையும் ஆளாகியிருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்பொழுது இவங்க ஸ்கூலுக்கும் போயிட்டு இருக்காங்க. ஸ்கூல்ல ஒரு டீச்சர் மட்டும் இந்த ரெண்டு குழந்தைகளையும் இவங்க நடக்கிறது சரியில்லை, இவங்க வந்து ஏன் இவங்களுக்கு ஏதோ முடியல போல இருக்குன்னு கூப்பிட்டு தனியா விசாரிச்சிருக்காங்க. ஏன்னா குழந்தைங்க பொதுவா ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கிற குழந்தைங்க பிடி பீரியட்ல ரொம்ப ஆசைப்பட்டு போய் விளையாடுவாங்கல்ல. ஆனா அந்த குழந்தைங்க விளையாட கூட போக மாட்டேதுங்க, சோர்ந்து சோர்ந்து உட்காந்துக்குதுங்க, படுத்துக்குதுங்க. தெரிஞ்ச உடனே இந்த டீச்சர் தனியா கூப்பிட்டு இந்த குழந்தைங்களை விசாரிக்கும் பொழுதுதான் இந்த குழந்தைங்க தனக்கு நடந்த ரெண்டு வருஷமா நடந்துட்டு இருக்கிற அந்த விஷயத்த, கொடுமையை இந்த டீச்சர்கிட்ட சொன்னோடனே பதறி போயிடுறாங்க அந்த டீச்சர்.
உடனே இன்னொரு டீச்சரை துணைக்கு அழைச்சிட்டு ஹெச்எம்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு அவங்க ஹெச்எம்கிட்ட சொன்ன உடனே ஹெச்எம்மும் பதறி போயிட்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்து போலீஸ் வந்து இப்போ அந்த குழந்தைங்களை விசாரிக்கும் பொழுது அந்த குழந்தைங்க நடந்த எல்லா உண்மைகளையும் சொல்றாங்க. உடனே இதை கேஸாக ஃபைல் பண்ணி இந்த குழந்தைங்களை ஹாஸ்பிட்டல் அழைச்சி போயிட்டு டாக்டர்கிட்ட சிகிச்சை கொடுக்குறாங்க. அப்போதான் தெரியுது டாக்டர்லாம் ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. ரெண்டு வருஷமா ஒரு பச்சிளம் குழந்தைங்க, அந்த குழந்தைங்களுடைய பிறப்புறுப்புகள்லாம் வீங்கி ஒரு மாதிரி வாயில சொல்ல முடியாத அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்றாங்க. இப்போ கேஸை ஃபைல் பண்ணி யாரெல்லாம் இந்த இவங்க தெருவுல இந்த மாதிரி சந்தேகப்படுற ஆண்கள் இருக்காங்கல்ல, இந்த எல்லா ஆண்களையும் இவங்க வரிசையா நிக்க வச்சு கண்களை கட்டி இந்த ரெண்டு சிறுமிகளையும் அழைச்சிட்டு போயிட்டு இதுல யாரெல்லாம் உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைங்க கிளீனா அவங்கள அடையாளம் காட்டுறாங்க. அதுல அடையாளம் கட்டதுல தன்னுடைய சொந்த தாத்தாவும் ஒருத்தன் அப்படிங்கிறதான் கொடூரத்தோட உச்சம்னு நம்ம சொல்லணும். இந்த தகவல் அவங்க அம்மாவுடைய கோமதிக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஐயோ அப்படின்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு வந்து அழுகுது. அது எதுக்கு இப்ப எதுக்கு அழுது அப்படின்னே தெரில, இதெல்லாம் அம்மாவா அப்படிங்கிறது புரியல. வந்து அழுறாங்க. இப்படியே போயிட்டு இருக்குது. அந்த பதினைந்து ஆண்கள் தாத்தாவோட சேர்த்து பதினைந்து ஆண்கள் பல்வேறு வயதுல அவங்க எல்லாரையும் கைது பண்றாங்க. விழுப்புரத்துல கைது பண்ணி ஜெயில வச்சு ஆறு மாசத்துல இந்த பதினஞ்சு பேருக்குமே பெயில் கிடைக்குது. எப்படி கிடைச்சது என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த இந்த இன் பிட்வீன்ல அந்த ஒன்பது வயசு பெண் குழந்தை இருக்குல்ல, அது இறந்து போயிருது. அதுக்கான காரணம் வந்து உடல் பலகீனப்பட்டிருக்குது, பிறப்புறுப்பு சேதப்பட்டிருக்கு அப்படிங்கிற ரீசன்ல அந்த பெண் குழந்தை இறந்து போயிருது. அதுக்கப்புறம் இந்த சின்ன குழந்தைய மட்டும் மனதளவுலையும் உடலளவுலையும் அவங்க ட்ரீட்மெண்ட்ல கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல இந்த கேஸுக்கான தீர்ப்பு வருது விழுப்புரம் கோர்ட்ல. என்னன்னா, இந்த குற்றச்செயல்ல ஈடுபட்ட பதினைந்து ஆண்களுக்கும் அவங்க இருபது வருஷம் ஆயுள் தண்டனை ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தரும் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் அந்த பெண் குழந்தை, இன்னொரு பெண் குழந்தை இருக்குல்ல, அதுக்கு இழப்பீடா கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் நாலரை லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. ஏறக்குறைய ஒன்பதரை லட்சம் அந்த குழந்தைக்கு இழப்பீடா போகுது. இந்த சம்பவத்தை கேட்டது எனக்கு வந்து ரொம்ப மன பாதிப்பா இருந்துச்சு. குழந்தைகளை நீங்க வந்து யாரை நம்பி விடணும், யாரை நம்பி விடக்கூடாது அப்படிங்கிறத பெத்தவங்க வந்து முடிவு பண்ணணும். பெண் குழந்தைகள் வைத்திருக்கிறவங்க, பெண் குழந்தை இல்லை பெண் குழந்தையோ ஆண் குழந்தைகளோ இப்ப இருக்கிற சூழல்ல யாருமே நம்பி விடக்கூடாது அப்படிங்கிறது இந்த கேஸ் மூலமா நமக்கு தெரிய வருது. இந்த கேஸ்ல அந்த அம்மா கோமதி மேலதான் எனக்கு வந்து பயங்கரமான கோபம். அந்த அம்மா தான் பெத்த குழந்தைங்களை என் கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கார்ட்ட ஃபைட் பண்ணி அழைச்சிட்டு போக முடியலன்னா உங்களுக்கு எதுக்கு அந்த அப்படிப்பட்ட திருமணம் எதுக்கு? எவ்வளோ பேர் வந்து திருமணம் பண்ணிக்காம குழந்தைகளுக்காக வாழ்ந்து செத்தவங்கெல்லாம் நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். நம்ம அது பண்ண சொல்லலை, மறுமணம் அவசியம்தான். ஆனா அந்த குழந்தைகளையும் ஏத்துக்கிற ஒரு மறுமணமா இருந்தா தானே அது ஒரு குடும்பமா நல்லா இருக்கும். அந்த ரெண்டு குழந்தைகள்ல ஆல்மோஸ்ட் அந்த இறந்து போன நிலைமைக்கு போய் ஒரு பெண் குழந்தை மட்டும் மீட்டெடுத்திருக்கிறாங்க.
இது வந்து யார் மேலே தப்பு? சொந்த தாத்தா வந்து அது பண்ணியிருக்கான்னா, நீங்கள் உங்கள் குழந்தைகளை யார் வீட்லேயாவது நீங்கள் இனிமேல் விட்டுட்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிக்கணும், உங்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு. அதே மாதிரி விளையாட போனால் கூட அடிக்கடி உங்கள் குழந்தைகள் எங்கே இருக்காங்க, யார்கிட்ட பழகுறாங்க, பாதுகாப்பாக இருக்காங்கிறத உறுதி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் யார் மேலே தப்பு அப்படிங்கிறத நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இன்னும் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும்னா இன்னும் தண்டனைகள் எவ்வளோ தீவிரமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நான் உங்கள் RS Raja. நன்றி, வணக்கம்.